Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் சாஃப்ட் சில்க் சாரீங்க. Saree full and full Meena work, டானா வார்பில் ஓட்டுனது. உங்களுக்கு ஒவ்வொரு சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சாஃப்ட் சில்க்லேயே மீனா ஒர்க் சாரீங்க. மற்ற சாஃப்ட் சில்க் சாரியில் பத்து புட்டா வரும், அந்த டைப் இல்லைங்க இது. இது பாடி ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மீனா ஒர்க்கோடைய ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். டானா வார்பில் ஓட்டுனது. இது ஒரு கிரே கலர் சாரீங்க. ஒன் பை ஒன் டிசைன் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சில்வர் ப்ளஸ் காப்பர் ஜரி வரும். இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வரும். முந்தி பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரில் full and full zari work, double border design. முந்திக்கு not போட்டு வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்லேயே சாண்டல் கலர், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா பார்டர் கொடுத்துருக்கோம் கைக்கு. இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு இந்த பாடி ஃபுல்லாக ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு சாண்டல் கலரில் கான்ட்ராஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. Saree full and full Meena work, zari work, டானா வார்பில் ஓட்டுனது. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலர், நல்ல ஒரு டார்க் க்ரீன். வீடியோவில் காட்டுற சாரீஸ் எல்லா கலருமே சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பார்டர்லெஸ், பார்டர் வராது இந்த சாரியில். ஒன் பை ஒன் டிசைன் உங்களுக்கு சில்வர் ப்ளஸ் காப்பர் ஜரி ஒர்க்கு வந்துடும். பார் முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நாவப்பழ கலரில் டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸே வந்துடும். இது உள் சுத்து. ஆல் ஓவர் பாடி உங்களுக்கு இந்த silver plus copper zari work Meena work கூட வந்துடும். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க்கு சாரீ நல்லா வியர் பண்ணிங்கன்னா ரிச் லுக்கில் இருக்குங்க. All over body design work வருது. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் தான். வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர், சூப்பரான colour combination, Ananda with pink. இதுவுமே பார்த்தீங்கன்னா சாரியில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர்லேயே உங்களுக்கு டபுள் பார்டர் டிசைன்லேயே ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். Blouse contrast blouse, plain blouse, உள் சுத்து. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கும் வந்துடும். ஒன் பை ஒன் வந்துடும். Full and full zari work, Meena work, டானா வார்பில் ஓட்டுனது. சாஃப்ட் சில்க் சாரி இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சாரிக்கு கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வருங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வரும். ஒரு சாரி வேணும்னா கூட ஆல் ஓவர் இந்தியா, ஒரு சாரி வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். வேணுன்றவங்க இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே, அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர். இதில் பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன் போட்டு உங்களுக்கு silver plus copper zari one by one வந்துடும். இதுலையுமே பார்டர்லெஸ் saree. முந்தி நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர்லேயே டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், பிளைன் பிளவுஸே வந்துடும். உள் சுத்து saree full and full one by one design, body full and full வந்துடும். கிராண்ட் லுக்ல இருக்குங்க இந்த saree. இந்த saree இந்த விலைக்கு கண்டிப்பா கிடைக்காது. வெறும் ஐநூற்றம்பது மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். ஒரு saree வேணும்னா கூட வாங்கிக்கலாம், ரெண்டு மூணு saree வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த saree வேணுன்றதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நீங்கள் இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் சாரீஸ் அனுப்புவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாசி பச்சை கலர். இந்த மாதிரி சங்கு போட்டு டிசைன் போட்டு உங்களுக்கு வந்துடும். One by one copper with silver zari. பார்டருமே நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட்ல கிளி பச்சை கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். முந்தி சாண்டல் கலர்ல full and full zari work double border டிசைன்ல வந்துடும். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது உள் சுத்து ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு ஆல் ஓவர் பாடிக்கு ஃபுல்லா உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க்கு வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ். பொங்கலுக்காகவே இந்த ஆஃபருக்கு கொடுக்குறோம். வேணுன்றாங்க இப்பயே ஆர்டர் பிளேஸ் பண்ணி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொங்கலுக்கு வியர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் ரெடி ஆகிடும். இது பிங்க் கலர், டார்க் பிங்க்கு. லைட்டாக வித்தியாசம் வருதுங்க. முன்ன பிங்க் கலர் காமிச்சோம், அதை விட இது கொஞ்சம் லைட்டாக வித்தியாசம் வரும். சேம் அதே பேட்டர்ன் தாங்க. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இது sandal colour, sandal with pink. நிறைய பேர் சாண்டல் கலர் கேட்டிருந்தீங்க. இதுவுமே borderless saree, full and full one by one design வந்துடும். பிங்க் கலர்ல பார்த்தீங்கன்னாக்கா முந்தி full and full zari work வந்துடும். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸே வந்துடும். இது உள் சுத்துங்க. ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு silver plus copper zari work ஃபுல்லாகவே வந்துருங்க. Full and full zari work saree வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஆர்டர் ப்ளஸ் வாங்கி பண்ணிக்கோங்க. தானா வார்பில் ஓட்டுனது மீனா ஒர்க் saree.
இப்போ காமிக்கிறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. வித் ப்ளவுஸோடய வந்துடும். நார்மல் வாஷ் தான். காமிக்கிற சாரீஸ் எல்லாமே சாஃப்ட் சில்க் எல்லாம் நார்மல் வாஷ் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், ரெக்ஸோனா கிரீன். இதுவுமே borderless, one by one design. உங்களுக்கு இதில் கோல்டு வித் காப்பர் ஜரி வந்துடும். Golden with copper zari one by one வந்துடும். முந்தி நல்லா ஒரு டார்க் பிங்க் கலர்ல முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். Full and full zari work வந்துடும். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், உள் சுத்து ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க்கோடயே வந்துடும். வீடியோலேயே சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கிறதுல உங்களுக்கு எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் கூட நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலர். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு. குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து டு பத்தரைக்குள்ள காலையில் சாரீஸோட ஃபோட்டோஸ் வந்து டி டிஸ்கிரிப்ஷனோடைய டீட்டெயிலோடைய உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயிலோடய அனுப்பி விடுவோம். அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். சாரியில் one by one gold with copper zari one by one வந்துடும். பார்டர் நல்லா ஒரு கனகாமர கலரில் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். அதுலேயுமே ஜரி ஒர்க் வருங்க. முந்தி பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர்ல full and full zari work. முந்திக்கு not போட்டு வந்துடும். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். பிளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பார்டர் நல்லா ஒரு டார்க்காக கொடுத்துருக்கோம். Saree full full and full பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க் வரும்.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவைலபிள் டீட்டெயில் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சட்னி பச்சை கலருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். இதுலேயுமே சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். புட்டா ஜரிகை. சாரியில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். கோல்டு வித் காப்பர் ஜரிகை. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சாண்டல் கலரில் full and full double border டிசைன்லேயே ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, பார்டருமே நல்ல ஒரு டார்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒன் பை ஒன் டிசைன் புட்டா ஜரிகை மீனா ஒர்க்கோடயே வந்துடும். Full and full zari work. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஜஸ்ட் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே ஃபோன்பே அனுப்புவோம். நீங்கள் அதில் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது பால் பிங்க் கலர். இதுவுமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா மாங்காய் டிசைன் போட்டு ஒர்க் வந்துடும். சில்வர் ப்ளஸ் காப்பர் ஜரிகை ஒர்க்கு வந்துடும்.
Saree full and full வந்துருங்க. இது பார்டர்லெஸ் saree, border வராது. முந்தி நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுற்று saree full and full design work வந்துடும். ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். ஒரு saree வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க, கொரியர் போட்டுக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன் கலர், கிளிப்பச்சை கலர் saree. இந்த கலர் காம்பினேஷனும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். கிளிப்பச்சை colour with pink colour combination. இதுவுமே saree full and full மாங்காய் டிசைன் போட்டு உங்களுக்கு silver plus copper zari work வந்துடும். முந்தியுமே நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். உள் சுற்று saree full and full உங்களுக்கு copper with silver zari work one by one வந்துடும். இதுவுமே borderless saree, full and full zari work. வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவைலபிள் டீட்டெயில் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தா கலர். இதுவுமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இதில் பார்டர் வந்து கொஞ்சம் டார்க் கலராக கொடுத்துருப்போம். லைட் ப்ளூ கலரில் டார்க் கலராக கொடுத்துருப்போம் கான்ட்ராஸ்டில். Saree full and full மாங்காய் டிசைன் போட்டு வந்துடும். Silver plus copper zari work. முந்தியும் நல்லா ஒரு டார்க் பிங்க் கலரில் ஜரி ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்திங்கனாக்கா நல்லா ஒரு டார்க் பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse. உள் சுற்றுங்க. Saree full and full மாங்காய் டிசைன் போட்டு வந்துடும். பார்டருமே நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட்டு கொடுத்துருக்கோம். Full and full work saree, டிஃப்ரெண்ட்டான டைப் saree, design ஒர்க்கும் அமேசிங்காக கொடுத்துருக்கோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவைலபிள் ரேட் சொல்கிறோம். வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆனியன் பிங்க் கலர். இதுலேயுமே பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா மாங்காய் ஒர்க் போட்டு வந்துடும். ஒரு silver plus copper zari combination. இந்த சாரியுமே borderless saree. Saree full and full வந்துடுங்க. பாடி ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாக வந்துடும் இந்த ஒர்க்கு. முந்தி க்ரீன், சுமதி பச்சை க்ரீனில் full and full zari work, blouse contrast blouse, உள் சுற்று saree full and full இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். அந்த சாரியில் எது வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை வீடியோவில் காட்டாத சாரீஸ் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அது வந்து நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஓப்பன் பிக் அனுப்புவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாடாமல்லி கலர். இதுவுமே சூப்பராக இருக்கும். Colour combination with pink colour combination. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னாக்கா ஓப்பன் பிக் அனுப்புவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா navy blue colour with pink colour combination.
இந்த கலர் காம்பினேஷனும் சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இல்லை, அதே பேட்டர்ன் தான், பார்டர்லெஸ் saree. இது வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். All over body full and full zari work வரும். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இப்போ காமிச்ச சாரீஸ் எல்லாமே மீனா work saree, soft silk saree, normal wash தான். வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கனாக்கா ஜக்கார்டு ஆல் செல்ஃப் சாரீங்க. இதுவுமே all over body full and full zari work வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்கோம். ஒரு ஆனந்தா கலர் saree. முந்தி பார்த்திங்கன்னா ஆனியன் பிங்க் கலர்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பார்டராக வந்துடுங்க. கீழ் பக்கம் பார்த்திங்கனாக்கா ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். ப்ளவுஸ் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸே கொடுத்துருக்கோங்க. Full and full zari work, saree full and full zari ஒர்க்குங்க. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸாக தான் கொடுக்குறோம். உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒரு saree தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். சூப்பரான ஆனந்தா வித்து பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கனாக்கா இதுவுமே ஒரே கலர் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கலான்னு போட்டிருக்கோம். இதுவும் பிரிடல் ஆல் செல்ஃப் சாரீங்க. இதுவுமே பொங்கல் ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸுங்க. Saree சூப்பராக இருக்கும். ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க்கு. ஒரு பிங்க்கு, மைல்டு பிங்க் கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சாண்டல் கலரில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம் ஜரி ஒர்க்கு. கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலே போகுங்க. உங்களுக்கு ஜஸ்ட்டு தொள்ளாயிரம் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான் கொடுக்குறோம். பொங்கலுக்காகவே ஆஃபர் கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுற்று. Saree full and full இந்த டிசைன் ஒர்க்கு, காப்பர் ஜரி ஒர்க் வந்துடும். பார்டருமே உங்களுக்கு நல்ல ஒரு கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பார்டராகவே கொடுத்துருக்கோம். பொங்கல் ஆஃபராகவே கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கலர் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டேட்டை சொல்லி விடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படிங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஃப்ரெஷ் பீஸில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.